ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 457வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? தனு தனயனிஹந்து ஜைத்ர யாத்ரானுகூல சரத் உபகமகாலே ஸஹ்யஜாமா பதந்தி ஸ்ருதிமதுரம் உதாரம் சிக்ஷிதும் தே நிநாதம் பரிஹ்ருத நிஜவாசः பாதுகே ராஜஹம்சாः. தனு தனயனி அந்துஹு ஜைத்ர யாத்ரானுகூலே சரத் உபகமகாலே ஸஹ்யஜாமா பதந்தி ஸ்ருதி மதுரம் உதாரம் சிக்ஷிதும் தே நிநாதம் பரிஹ்ருத நிஜவாசாः பாதுகே ராஜஹம்சாः. அர்த்தம் இப்படி படிக்கலாம். பாதுகே பாதுகையே, தனு தனயனி அந்துஹு அரக்கர் குலங்களை வேரோடு அறுத்து வந்த அந்த ஜெயித்ர யாத்ரானுகூல வெற்றி யாத்திரைக்கு அனுகூலமான சரத் உபகம காலே இலையுதிர்காலம் தொடங்கிய போது ராஜஹம்சா ராஜ அன்னப்பறவைகள் தே தேவரீரிடமிருந்து ஸ்ருதி மதுரம் ஸ்ருதி பிழையாததும் உதாரம் உதாரம் கம்பீரமும் உடைய நிநாதம் இனிய உமது ரத்னகற்கள் எழுப்பும் நாதத்தை சிக்ஷித்தும் கற்றுக்கொள்வதற்காக நிஜ வாசாக தமது இருப்பிடங்களை பரிஹிருத விட்டுவிட்டு சகசியஜாமா, சகசியன்னா பூமி, ஜாமானா பெண்ணு, பூமி பிராட்டியின் பெண்ணான காவிரி நதியை அதாவது நதிக்கரையை பதந்தி வந்து அடைகின்றன. சாதாரணமாக பதந்தின்னா விழறதுன்னு அர்த்தம், நம்ம இப்படி வந்து அடைகின்றன. இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சரத்காலம் ஆரம்பித்து விட்டது. இது வெற்றி யாத்திரைகளுக்கு அனுகூலமான சமயம். இது சரத் யாத்திரையை பற்றி தான் சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. இந்த சமயத்தில் ராஜ அன்னங்களுக்கு இந்த பாதுகையிடமிருந்து அதனுடைய இனிய நாதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை. ஆகையினால தம்முடைய சாதாரண இருப்பிடங்களை விடுத்து காவிரிக்கரைக்கு, காவிரிக்கு இங்கே சஹ்யஜாமா அப்படிங்கிற ஒரு பதத்தை பிரயோகம் பண்ணியிருக்கார். சஹ்யஜாமா காவிரிக்கு, காவிரி நதிக்கரையை வந்து ராஜ அன்னங்கள் அன்னப்பறவைகள் வந்து அடைகின்றன அப்படி. இதான் ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், படிச்சுடலாம். தனு தனயினி ஹந்து ஜைத்ர யாத்ரானுகூலே சரத் உபகமகாலே சஹ்யஜாமா பதந்தி ஸ்ருதிமதுரம் உதாரம் சிக்ஷிதும் தே நிநாதம் பரிஹ்ருத நிஜவாசாः பாதுகே ராஜஹம்சாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.